எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம thirukostiyur sowmiyanarayanaperumal கோவிலோட மாசிமக தெப்ப திருவிழாவை பற்றி தான் பார்க்க போகிறோம். மார்ச் 4ஆம் தேதியிலேருந்து மார்ச் 15 வரைக்கும் இந்த தெப்ப திருவிழா நடைபெறுது. இந்த தெப்ப திருவிழாவோட ஷெடியூல் டேட் நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணியிருக்கேன். கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுக்குறேன், கிளிக் பண்ணி பாருங்கள். நம்ம இந்த வீடியோவில் எப்படி புதுசாக போகிறவங்க விளக்கெடுக்கணும், விளக்கு எடுத்துகிட்டு போனவங்க நிறைவேறின விளக்கை என்ன பண்ணலாம், நிறைவேறாத விளக்கை என்ன பண்ணலாம், ஃபுல் டீட்டெயிலாக இந்த வீடியோவில் சொல்கிறேன். ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். போன வருஷம் மாசிமக தெப்ப திருவிழாவுக்கு ஏகப்பட்ட பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. உங்கள் கேள்விக்கான பதிலாக தான் இந்த வீடியோ இருக்க போகுது. உங்களோட சப்போர்ட்டுக்கு ரொம்ப நன்றிங்க. இந்த கோவிலில் ஜோடியாக முடிஞ்சு வச்ச விளக்கை நம்ம வீட்டுக்கு கொண்டு போய் சாமி கும்பிட்டா நம்ம நினச்ச காரியம் நிறைவேறுன்றது ஐதீகம். பல லட்சக்கணக்கான பக்தர்களோட நம்பிக்கையாக இருக்கிற அந்த முக்கியமான வேண்டுதலை பற்றி தெரிஞ்சுக்குவோம் வாங்க. புதுசாக போகிறவங்க 2 அகல் விளக்கை பெருமாளை நினச்சி ஏற்றணும். உங்களை சுற்றி ஏகப்பட்ட பேர் விளக்கு ஏற்றுவாங்க. அவங்கக்கிட்ட போயிட்டு நீங்கள் நிறைவேறின விளக்கு ஏற்றுறீங்களா அப்படின்னு சொல்லி கேளுங்க. கேட்டிங்கன்னா ஆமான்னு சொல்லுவாங்க. அப்படி சொன்னாங்கன்னா அவங்க விளக்கு கிட்ட போய் நின்றுக்கோங்க. அவங்க எரியிற விளக்கில் தான் 1 ரூபா காயினை போடணும். 1 ரூபா காயினை போட்டுட்டு இன்னொரு எரியிற விளக்கை எடுத்து அந்த 1 ரூபா காயின் போட்டிருக்கீங்களா அந்த விளக்கு மேலே மூடிடணும். மூடிட்டு மஞ்சள் துணியில் கட்டிடணும். கட்டிட்டு நம்ம ஒரு டப்பாவில் போட்டுட்டு வீட்டுக்கு கொண்டு வந்துடலாம். இதுதான் விளக்கு எடுக்கிற முறை. நீங்கள் மஞ்சள் துணியில் முடிஞ்சு வச்ச விளக்கு வந்து பெருமாளும் லக்ஷ்மியும் குடிக்கொண்டிருக்கிறதா அர்த்தம். நீங்கள் எத்தனை ஜோடி விளக்குனாலும் உங்கள் ஃபேமிலிக்காக நீங்கள் வேண்டி நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம், அது தப்பு கிடையாது. ஒரு வேளை நீங்கள் 1 ரூபா காயினை போட்டு இன்னொரு விளக்கை எடுத்து மூடி வைக்கும் பொழுது அந்த கரெக்டாக க்ளோஸ் பண்ணாமல் நீங்கள் அந்த விளக்கை நீங்கள் ஓப்பன் பண்ணிட்டீங்கன்னா பயப்படாதீங்க. நீங்கள் புதுசாக 1 ரூபா காயினை போட்டு மறுபடியும் இதே மாதிரி ஒரு பேராக எடுத்து நீங்கள் மஞ்சள் துணியில் கட்டி முடிஞ்சு வச்சுக்கோங்க. தப்பி தவறி ஓப்பன் ஆயிடுச்சுன்னா புதுசாக தான் எடுக்கணும். ஒருவேளை நீங்கள் நிறைவேறின விளக்கு ஏற்றுனீங்கன்னா உங்களோட விளக்கை உங்களுக்காக நீங்கள் 1 ரூபா காயின் போட்டு எடுக்கக்கூடாது. மற்றவங்களோட விளக்கை தான் 1 ரூபா காயின் போட்டு எடுக்கணுமே தவிர உங்களோட விளக்குலேருந்து எடுக்கக்கூடாது. சரி, இப்போ நம்ம விளக்கு எடுத்துகிட்டு வீட்டுக்கு கொண்டு வந்தாச்சு. வீட்டில் எப்படி சாமி கும்பிடலான்றதை பார்க்கலாம். வீட்டில் நம்ம ஒவ்வொரு செவ்வாய் வெள்ளிக்கிழமையும் சாமி கும்பிடும் பொழுது அந்த மூடியை மட்டும் திறந்து, அந்த விளக்கு பாக்ஸ் வச்சுருப்பீங்கள்ல, அந்த மூடியை மட்டும் திறந்துட்டு அதில் துளசி, 1 ரூபா காயினு, பூ ஏதாவது ஒன்று ஒவ்வொரு செவ்வாய் வெள்ளிக்கிழமையும் அதுக்கு நம்ம ஒன்று காணிக்க மாதிரி போட்டுக்கிட்டே வரணும். நிறைய பேர் கேட்குறீங்க, எப்பயாவது தான் போடணுமா இல்லை டெய்லி போடணுமா அப்படின்னு கேட்குறீங்க, இல்லை மூடிக்கு மேலே போடலாமான்லாம் கேட்குறீங்க. அப்படிலாம் பண்ணக்கூடாது. மூடியை ஓப்பன் பண்ணி தான் போடணும்.
இந்த ஜோடியை முடிஞ்சு வச்ச விளக்கோட மூடியை மட்டும் ஓப்பன் பண்ணிவிட்டு செவ்வாய் வெள்ளிக்கிழமை நம்ம ஆரத்தி காமிச்சு பத்தி சூடம் காமிச்சிட்டு அதில் 1 ரூபா காயின்னு துளசி இல்லைன்னா பூ போட்டு நம்ம சாமி கும்பிட்டுக்கிட்டே வரணும். நீங்கள் ஒவ்வொரு செவ்வாய் வெள்ளிக்கிழமையும் நீங்கள் காணிக்கை போடுறீங்கள, அந்த காணிக்கையெல்லாம் மொத்தமாக சேர்த்து வச்சு நீங்கள் கோவிலுக்கு வரும்பொழுது கோவில் உண்டியலில் போட்டுடலாம். இல்லைன்னா கோவிலுக்கு சம்மந்தமான ஏதாவது பொருள் வாங்கி கொடுக்கலாம். உங்கள் வேண்டுதல் நிறைவேறிடுச்சுன்னா அந்த காணிக்கை காசுகளை பித்தளை விளக்கோ வெள்ளி விளக்கோ உங்களோட காணிக்கைக்கு தகுந்த மாதிரி நம்ம பொருள் வாங்கி கோவிலுக்கு கொடுக்கலாம். நீங்கள் சாமி கும்பிட்டுட்டு விளக்கு குளிர வைக்கும்போது இந்த டப்பாவோட மூடியை க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு சாமி ரூம்லேயே சேஃபான பிளேஸில் எடுத்து வச்சுடுங்க. நீங்கள் நிறையா டப்பா வச்சு சாமி கும்பிடும் பொழுது அந்த டப்பாவில் நீங்கள் என்னென்ன பர்பஸ்க்காக எடுத்துகிட்டு வந்தீங்க விளக்கு அப்படின்னு சொல்லி நோட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ஒரு வருஷம் கழிச்சும் நீங்கள் இதுக்காக தான் இந்த விளக்கு நீங்கள் எடுத்திருக்கீங்கன்றது உங்களுக்கு ஞாபகம் வச்சுருக்க முடியும். எந்த ஒரு காரணத்துக்காகவும் நம்ம முடிஞ்சு வச்ச மஞ்சள் துணியை ஓப்பன் பண்ணவே கூடாது. டப்பாவோட மூடியை மட்டும்தான் திறக்கணுமே தவிர முடிஞ்சு வச்ச அந்த விளக்கை வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கவே கூடாது. ஒரு சிலர் கேட்குறீங்க, எனக்கு நான் டப்பா மேலே தான் வச்சு சாமி கும்பிட்றேன், அது பெரிய தப்பா அப்படின்னு கேட்குறீங்க. அப்போல்லாம் ஒன்றுமே இல்லைங்க. நீங்கள் தெரியாமல் செஞ்ச தப்பு எதுவுமே தப்பு கிடையாது. நீங்கள் டப்பாவை திறந்து வச்சு கும்பிட்றது ரொம்பவே நல்லது. நான் கோவில் பூசாரி கிட்ட போய் கேட்கும்போது அவர் டப்பாவை திறந்து வச்சு தான் சாமி கும்பிடணும்னு சொன்னார். நான் கோவிலோட கருவறையில் உள்ள பூசாரி கிட்ட கேட்ட வாய்ஸ் ரெக்கார்டு நான் உங்களுக்கு சென்ட் பண்ணுறேன் பாருங்கள்.
சாமி விளக்கு வந்து வீட்டில் வச்சு சாமி கும்பிடுவோம்ல, அந்த பாக்ஸை ஓப்பன் பண்ணி கும்பிடணுமா இல்லை?
ஆமாம், ஓப்பன் பண்ணி கும்பிடணும்.
ஆ சரி. இந்த பாக்ஸை ஓப்பன் பண்ணி கும்பிடணுமா இல்லை?
ஓப்பன் பண்ணி கும்பிடணும்.
ஆ சரி.
நம்ம ஒரு வருஷம் இதே மாதிரி செவ்வாய் வெள்ளிக்கு நம்ம சாமி கும்பிட்டுட்டோம். காயினும் நம்ம நிறையா காயின் சேர்த்து வச்சு கோவில் உண்டியலும் போட்டாச்சு. நிறைவேறின விளக்கு எது, நிறைவேறாத விளக்கு எதுன்னு தனித்தனியாக பிரித்து வச்சுக்கோங்க. நிறைவேறாத விளக்கை நம்ம வந்து அந்த கோவில் தெப்ப குளத்தில் தூக்கி போட்டுடணும். மஞ்சள் துணியோடு தான் தூக்கி போடணுமே தவிர டப்பாவோட தூக்கி போடவே கூடாது. அதே மாதிரி மஞ்சள் துணியை வந்து முடித்து அவுக்கவும் கூடாது, சரிங்களா? அந்த மஞ்சள் துணியோடு அப்படியே அந்த தெப்ப குளத்தில் தூக்கி போட்டுறணும். நிறைவேறாத விளக்கை இப்படி தாங்க செய்யணும். சரி, இப்போ நிறைவேறின விளக்கை என்ன பண்ணலான்னு பார்க்கலாம். நீங்கள் வீட்டில் சாமி கும்பிட்டீங்கல்ல, இத்தனை நாளாக ஒரு வருஷமாக நீங்கள் வீட்டில் வச்சு சாமி கும்பிட்ருப்பீங்க. அந்த மஞ்சள் துணியில் முடிஞ்சு வச்ச விளக்கை எது நிறைவேறின விளக்கோ அதை நம்ம எடுத்துகிட்டு வந்துடணும். அந்த மஞ்சள் துணியில் முடிஞ்சு வச்ச விளக்கை நம்ம கோவிலுக்கு கொண்டு வரணும். இப்போ அந்த மஞ்சள் துணியை ஓப்பன் பண்ணிவிட்டு அந்த விளக்கை நம்ம விளக்கேற்ற போகிறோம். அதோடு சேர்த்து எக்ஸ்ட்ரா புது விளக்கு அகல் விளக்கு வாங்கி நம்ம ஏற்றணும். ஒத்தப்படையாக தான் ஏற்றணும். நீங்கள் ஜோடியாக முடிஞ்சு வச்ச விளக்கையும் சேர்த்து புதுசாக கொஞ்சம் அகல் விளக்கு வாங்கி இப்போ 51, 101, 21 உங்களோட விருப்பம்தான். நீங்கள் ஒத்தப்படையாக எத்தனை விளக்குனாலும் ஏற்றலாம்.
இதுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே கோவிலை சுற்றி ஏகப்பட்ட கடை போட்டிருப்பாங்க. நீங்கள் எந்த கடையிலனாலும் திங்ஸ் வாங்கிக்கலாம். கொஞ்சோண்டு கோலப்பொடி வாங்கி அழகாக கோலம் போட்டு அதில் மஞ்சள் குங்குமம் தொட்டு வச்சுட்டு கொஞ்சோண்டு பூவும் அந்த கோலத்தில் வச்சிடணும். அதுக்கப்புறம் நீங்கள் சாமி கும்பிட்டீங்கள்ல, இத்தனை வருஷமாக விளக்கு எடுத்து சாமி கும்பிட்டீங்கள்ல, அந்த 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 முடிச்சை வந்து ஓப்பன் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு நிறைவேறின விளக்கை ஏற்றுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் புதுசாக வாங்கி ஏற்றுறீங்க பார்த்தீங்களா, அந்த விளக்கை சேர்த்து ஏற்றுங்க. ஏற்றிட்டு அதுக்கு வந்து நீங்கள் சூடம் பற்றி காமிக்கலாம். உங்களால் முடிஞ்சால் காட்டுங்க, ஆனால் காமிச்சா ரொம்ப நல்லது. காமிச்சு சாமி கும்பிட்டுட்டு மஞ்சள் குங்குமம் அங்கனக்குள்ளேயே கொட்டி அதை நீங்கள் உங்கள் நெத்தியில் பூசிக்கோங்க. நீங்கள் நிறைவேறின விளக்கு ஏற்றுனீங்கன்னா உங்ககிட்டேருந்து மற்றவங்க அவங்களோட வேண்டுதலுக்காக உங்கள் விளக்கில் 1 ரூபாய் காயின் போட்டு எடுத்துகிட்டு போவாங்க. விளக்கு எடுக்கவும் நிறைவேறின விளக்கு போடவும் மாசிமகம் மட்டும்தான் வரணுமா அப்படின்னா நிச்சயம் கிடையாது. நீங்கள் எப்போனாலும் வரலாம். நீங்கள் எந்த நேரத்தில் வந்தாலும் கோவிலை சுற்றி விளக்கு போட்டுக்கிட்டே தான் இருப்பாங்க. இந்த மாசிமகம் மட்டும்தான் தெப்ப குளத்தில் விளக்கு போடுவாங்க. மற்ற நேரம் எல்லாம் கோவிலில் விளக்கு போடுவாங்க. அப்படி இல்லாட்டினா கோவில் கருவறையில் சௌமிய நாராயண பெருமாளை நீங்கள் பார்க்கும் பொழுது அந்த சன்னதியில் சாமிக்கு பக்கத்தில் மந்திரிச்ச விளக்கை உங்களுக்கு கொடுப்பாங்க. அதை நீங்கள் யாருக்காக வாங்கிட்டு போகிறீங்களோ அவங்க பேரில் அர்ச்சனை பண்ணிவிட்டு அந்த விளக்கை நீங்கள் வீட்டில் கொண்டு வந்து நான் சொன்ன மாதிரி சாமி கும்பிடலாம். மாசி மகம் நீங்கள் வரும் பொழுது பல லட்சக்கணக்கான விளக்கு ஒரே இடத்துல ஏற்றி வைக்கிறத பார்க்கும் பொழுது உங்களுக்கு மனசுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் மாசி மகம் வாங்க. வர 13 பௌர்ணமி அன்னைக்கு தான் மாசி மகம் வருது. அன்னைக்கு லட்சக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு விளக்கேற்றி வழிபாடு செய்வாங்க. ஏகப்பட்ட பேர் என்னன்னே தெரியாமல் சும்மா விளக்கு எடுத்துகிட்டு போய் சாமி ரூமில் வச்சுக்கிறாங்க. அதுக்கு சாமி கும்பிடவே மாட்டேங்கிறாங்க. அப்புறம் நான் வேண்டி பார்த்தேன் நிறைவேறலை அப்படின்றாங்க. இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறமாவது கரெக்டான முறையில் வழிபாடு செய்யுங்க. இதை தவிர உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்தால் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேன். இந்த வருஷத்துக்கான மாசி மகம் அடுத்த சண்டே நான் போடுறேன், கண்டிப்பாக நீங்கள் பாருங்கள். இந்த கோவிலை பற்றின ஏகப்பட்ட வீடியோ நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணியிருக்கோம். இன்னும் பார்க்காதவங்க நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுக்குறேன், கண்டிப்பாக பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you for வாட்சிங்.